செய்யும், சாப்பிட்டதும் வேலை செய்யும், அந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்திகிட்டே வரலாம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இங்கே நிறைய விஷயங்களில் வந்து உடலுக்கான வேலைகளையே கொடுக்காமையே உடம்ப ரெக்கவர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு இப்போ வந்து என்ன சொல்கிறது, இடையில வந்து ரொம்ப ரெஸ்ட்டு, ஓவர் ரெஸ்ட்டு மாதிரி ஆயிடுச்சு. என்னென்னா காலையிலேருந்து ஆஃபீஸ்க்குள்ளே நம்ம அடைஞ்சே இருக்கிறோம், வேலை செய்யறதில்ல. ஆனால் முதல்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படி நிற்கிற நேரம் இருக்காது. வண்டியில் சல்லு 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 சல்லுன்னு நிறைய இடங்களுக்கு பறந்துக்கிட்டே இருப்பேன். நிறைய வேலைகள் இழுத்து போட்டு செய்வேன். ஏன்னா ஒரு வேலைக்கு முந்நூறுலேருந்து இரநூறு, இரநூத்தம்பது, ஐநூறுன்னு எனக்கு கிடைக்கும்போது அந்த வேலையை நான் போய் செஞ்சுட்டு அந்த பணம் வருமான தேவையை என்னோடய குடும்ப சூழலை காப்பாற்றுறதுக்கு தான் நான் யோசிப்பேனே தவிர அடுத்து இது பண்ணணும் அதை பண்ணணும்னு யோசிக்காதனால நான் வந்து இந்த மேரத்தான்லேயோ அல்லது இந்த விளையாட்டு மற்ற விளையாட்டுகள் இருக்கிறதுலையோ என்னால் வெளிச்சத்துக்கு ரொம்ப பெரிய அளவில் என்னால் வர முடியல. ஆனால் இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கு மெலி பெரிய ஒரு போனாக இருந்ததுன்னு சொன்னால் என் பையனும் என் பொண்ணும் தான். எங்கேயா இருந்தாலும் என்னை கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றது. அதே மாதிரி நான் கொஞ்சம் மனசுட்டு கொஞ்சம் யதார்த்தமாக பேசிடுவேன். எங்கே எதை பேசணும்னு சில விஷயங்களை தெரியாமல் கூட சில வார்த்தைகள் எல்லாம் முதல்ல சில விவரங்கள் தெரியறதுக்கு முன்னாடி பேசிடுவேன். அப்புறம் அதனாலேயே என்ன பண்ணுவாங்கன்னா என் பொண்ணும் என் பையனும் என்னை பெருசாக தனியாக விட மாட்டாங்க. இல்லைம்மா நான் வரேன், நீ போய் யதார்த்தமாக ஏதாவது பேசுவேன், அவங்க ஏதோ ஒன்று நினச்சிக்குவாங்க, அதனால் அது கொஞ்சம் இது ஆகாதுன்னு என்னை விடவே மாட்டாங்க, கூடவே வந்துடுவாங்க, இது பண்ணிடுவாங்க. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நான் புரிதல் நிறைய புரிஞ்சுக்க ஆரம்பித்து மறுபடியும் என்ன நான் கொஞ்சம் ஸ்டெடியூல் பண்ணிட்டு வரும்போது முதல்ல எனக்கு குடும்பம் தான் ரொம்ப பெரிய இலக்காக எனக்கு தோணுச்சு. இப்போ நான் ஃபேமிலிக்குள்ளே தான் பசங்களுக்கு என்ன செய்யலாம், பிள்ளைக்கு என்ன செய்யலாம், அடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் இது பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே உள்முகமாக இருக்கேன். நிச்சயமாக என்ன சொல்கிறது, உடம்பை ரெடி பண்ணிவிட்டு என்னோடய சூழலையும் கரெக்ட் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு வெளிச்சத்துக்கு வந்துடுவேன் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருக்கேன் நான். ஏன்னா ஏன் எதையுமே சொல்ல முடியாதுன்னா எல்லாமே சொல்லணுங்கிற அவசியமும் இல்லை. இப்போ இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல உடம்பு சரியில்லை, என்னால் முடியாது, அது பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுங்கிற தயவு செஞ்சு உடலை கொஞ்சம் அசைங்க, உடம்புக்கு தேவையான ஒர்க் அவுட்டெல்லாம் கொஞ்சம் கொடுங்க. தெரியாத இடங்கள் இல்லாட்டி இன்றைக்கி ஆயிரம் பேர் வீடியோ திறந்தால் ஊர்பட்ட பேர் ஒர்க் அவுட் சொல்லித்தராங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது பண்ணும்போது தான் நீங்கள் எந்த ஒரு நோயிலிருந்தும் வெளியில் வர முடியும். இது என்னுடைய அனுபவம். அதே சமயம் ரொம்ப நமக்கு ஒர்க் அவுட் தெரியும், ரொம்ப எனக்கு நம்மளுக்கு இது தெரிஞ்சிடும், நான் இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன்னு சொல்கிறது மட்டும் இல்லை, உடல் வந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது நம்மளுக்கு சிலது சாப்பிட பிடிக்கும், சிலது சாப்பிட பிடிக்காது. இதெல்லாம் கவனத்தில் வச்சுருந்து உடம்பு அப்பப்போ செக்கப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிற, ஒரு மருந்துக்கோ ஒரு டாக்டருக்கோ நீங்கள் போய் அடிமையாகுங்கன்னு சொல்ல வரல. நீங்கள் அதையெல்லாம் அவங்கக்கிட்ட விவரமாக கேட்டு, இல்லைங்க நான் இதை பண்ணணும், இதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயும் ஒரு சில ஆலோசனைகளெல்லாம் கேட்டு உங்களுடைய உடல் உபதையினுடைய இதுகளெல்லாம் மாற்றி நல்ல ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான வழிகளை நோக்கி போங்க. இது வந்து கேட்கறதுக்கு வந்து இது ஊரோலகமே சொல்லுதுன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துலையும் அனுபவத்தை மிஞ்சின ஆசான் கிடையாது.
லைஃப்பில் உடலை ம உடல் அப்படிங்கிற அந்த கோயிலை ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. நான் அதுதான் நான் எல்லாத்திட்டையும் சொல்கிறேன். இன்றைக்கி நான் இந்த வீடியோ உடலை பற்றி நான் இவ்வளோ இதாக பேசி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, அடுத்து நான் அடுத்த ஸ்டெப்பு என்ன எடுக்கிறேன், அடுத்து நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கும்போது என்னுடைய மாற்றங்களெல்லாம் வச்சு இது பண்ணும்போது அது என்னன்னு தெரியும். கண்டிப்பாக ஒரு நாள் நல்லபடியாக நான் வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். மரணத்துக்கு வந்து யாருமே த தடை போட முடியாது, சரிங்களா? ஏன் உங்களையும் விட்டு வைக்காது, என்னையும் விட்டு வைக்காது. ஆனால் அதுக்குள்ளே நாம் ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போதைக்கு குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு அம்மாவாக என்னோடய செயல்திறன் போயிட்டுருக்கு. உடம்புக்கு என்ன ஆரோக்கியத்துக்கு தேவையோ அதுக்குண்டான டெஸ்ட்டுகளும் எடுத்துக்கிறேன். உடம்பு ஆரோக்கியத்துக்கு உண்டான உடற்பயிற்சியும் எடுத்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக இது பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். சில பேர் வா என்ன சொல்கிறது, உங்கள் உடலை கவனிக்காமல் வாழ்க்கையை தொலைச்சிக்காதீங்க. ஏன்னா உங்களை நம்பி நீங்கள் தான் இருக்கீங்க, உங்களை நம்பி நீங்கள் தான் இருக்கீங்க. உங்கள் பையன் உங்கள் பொண்ணெல்லாம் கூட ஒரு குறிப்பிட்ட தோளுக்கு மேலே வளரும்போது அவங்க தனியாக இயங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் உடல் அப்படிங்கிற கோயில் அந்த ஆன்மா உள்ளே இருக்கிற வரைக்கும் அதுதான் நம்மளுக்கு பெரிய பலம். அதை கவனமாக பார்த்துக்குங்க. ஆரோக்கியமே சீரும் சிறப்பையும் தரும். அடுத்து நீங்கள் ஒரு இலக்கை நோக்கி போகணும் அப்படின்னா, நானும் தான் போகணும்னு நினச்சாக்கா அந்த கோயிலை கவனமாக பார்த்தா மட்டும்தான் அந்த ஆன்மா முழுசாக உள்ளே போய் தன்னுடைய வேலைகளை செய்யும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.